பேரன்பிற்கும் பெருமதிப்புக்கும் உரிய பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் ஒரு கோடி வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். உலகம் அழியுமா அழியாதா? இது என்னவென்றால், கடவுள் இருக்கிறாரா கடவுள் இல்லையா என்ற தத்துவத்தின் அடிப்படையில் உள்ளதுதான் உலகம் அழியுமா அழியாதா. தர்மம் மறைந்து அதர்மம் செய்தால், நன்மைகளை விட்டு தீமைகள் செய்வதால் உலகம் அழியும். ஆனால் சமாதான தூதுவர்கள் இருந்தால் உலகம் அழியாது. உலக சமுதாயத்திற்கு சம்பந்தப்பட்ட நூல்களிலிருந்தும் உலக மக்களுக்கு சொல்லப்பட்டது, மனிதன் நன்மையை மறந்து தீமையின் பக்கம் செல்வான். அப்பொழுது பணத்திற்காக மட்டும் மனிதன் உலகை அழிப்பதற்காக அவன் ஒரு கொடூர கொள்ளிவாய் பிசாசு போல் மனிதனே உருவம் எடுப்பான் என்று கூறியிருக்கின்றது. மனதுதான் கடவுள், மனசாட்சிதான் கடவுள். கர்மத்துடன் வாழ்ந்தால் கடவுள் தெரிவார். அன்பே சிவம், எல்லாம் சிவமயம். அன்பே சிவம், எல்லாம் சிவமயம் என்றால் சிவமே அன்பு. அன்புதான், அன்புதான், அன்புதான். நீங்கள் ஒருவருக்கொருவர் அன்பாக இருந்தாலே இந்த உலகம் அழியாது. ஆனால் ஒருவருக்கு ஒருவர் விஷம் வைத்துக் கொள்வதால் மாபெரும் உலகம் அழியும்.